பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய தேவ குமாரனுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோவான் சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனம், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கின்றான், நானும் அவனிலே நிலைத்திருக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கின்றது. ஒன்று யோவான் ஒன்று ஏழிலே முதலாவது நாம் அதை பார்த்தோம். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஒரு மெய்யான பானம் என்று பார்த்தோம். மூன்றாவதாக இந்த பதிவிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களுக்கு உண்டாகும் நன்மையை குறித்து, ஆசீர்வாதத்தை குறித்து, பாக்கியத்தை குறித்து பார்க்க இருக்கின்றோம். வாசிக்கப்பட்ட வசனத்திலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன், இயேசு சொல்றாரு, என்னில் நிலைத்திருக்கின்றான். மாத்திரமல்ல, நானும் அவனிலே நிலைத்திருக்கின்றேன். கடந்த காலத்தில் நாம் செய்த பாவங்களையெல்லாம் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு, கடந்த கால ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு, முழுகி ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டவர்களாயிருக்கின்ற நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ வேதம் நமக்கு போதிக்கின்றது. அப்படியே இயேசுவும் நமக்குள் நிலைத்திருக்கின்றதான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த மரமானது மண்ணுக்குள்ளாக வேறு கொண்டு வாழ வேண்டும். அதே போல அந்த வேரின் சாரத்தினாலே அந்த மரமானது ஓங்கி உயர்ந்து வளர்ந்து அது பூத்து காய்த்து கனி கொடுக்க வேண்டும். அவ்விதமாகவே நமக்குள் கிறிஸ்துவின் ஜீவன் காணப்பட வேண்டும். நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுக்குள்ளாக காணப்பட வேண்டும். அந்த ஜீவன் நமக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டும். இதைதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று நாம் அறிந்து கொள்கின்றோம். நமக்குள்ளாக இயேசு கிறிஸ்து எப்பொழுது நிலைத்திருப்பார்? நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக எப்பொழுது நிலைத்திருப்போம்? அதை தான் அந்த வசனத்தில் இயேசு நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றார். என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் எவனோ, அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்கள் அவரிலே நிலைத்திருக்கிறார்கள், அவரும் அவனிலே நிலைத்திருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மாம்சத்தை இரத்தத்தை புசிக்க பானம் பண்ண இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் இயேசு விதமாக நமக்கு ஒரு சத்திய வெளிப்பாடை கொடுக்கின்றார். அது என்ன? இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். இயேசு கிறிஸ்துவிடத்தில் வரும்போது இயேசு என்ன செய்கிறாரு? அவனுடைய இருதயத்திற்குள்ளாக வருகின்றார்.
வெளிப்படுத்தின விசேஷம் மூணு இருபதில் விதமாக இயேசு சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். இயேசு நம்முடைய இருதயத்திற்குள்ளாக வந்து அவருடைய சத்தியமாகிய மாம்சத்தை நமக்கு புசிக்க கொடுக்கின்றார். அந்த சத்தியத்தை நாமும் இயேசுவும் சேர்ந்து வேத தியானமாக நம்முடைய இருதயத்திலே புசிக்கவும் நம்முடைய இருதயத்திலே பானம் பண்ணவும் வேண்டும். அவருடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும். இவ்விதமாக இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை இயேசு கிறிஸ்துவோடு கூட நமக்குள்ளாக நாம் புசித்து பானம் பண்ணும்போது நாம் இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறவர்களாக காணப்படுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வருகிறவர்களாக, அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களாக, அவரோடு கூட சேர்ந்து போஜனமும் பானம் பண்ணுகிறவர்களாக இருக்கும்போது நமக்குள்ளே இயேசு நிலைத்திருப்பார். நாம் இயேசுவுக்குள் நிலைத்திருப்போம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இவ்விதமாக நாம் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கும் போது, கிறிஸ்து நமக்குள் நிலைத்திருக்கும் போது யோவான் பதினைந்து ஏழு நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாம்சத்தையும் இரத்தத்தையும் அனுதினமும் நித்தமும் தவறாமல் புசித்து பானம் பண்ண நம்மை ஒப்பு கொடுப்போமா? நாம் கண்களை மூடி செபிப்போம். அன்பின் தகப்பனே, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாம் எங்கள் இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆவியானவருடைய நடத்துதலினாலே உம்மை நோக்கி கூப்பிடுகின்றோம். தேவரீர் இந்த பதிவின் மூலமாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உணர்த்த உணர்த்திய இந்த சத்தியத்தின்படி ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவோடு கூட இயேசுவில் நிலைத்திருந்து எங்களில் இயேசு நிலைத்திருக்கத்தக்கதாக அவருடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் புசித்து பானம் பண்ண எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்க.
சத்தியத்தை கேட்டு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவர் மேலேயும் கிருபையாயிருங்க. இயேசுவின் நாமத்தில் ஆவியானவர் உதவியில் செபிக்கின்றேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த பதிவிலே இந்த ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினைந்து, பதினாறு மூன்று தினங்களும் மணப்பாறைக்கு அருகிலே சத்திய மார்க்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சத்தியம் பல்கலைக்கழகத்தின் மூலமாக நடத்த இருக்கின்ற கான்ஃபரன்ஸ் கன்வென்ஷன் கான்வகேஷனை குறித்து உங்களுக்கு தகவல் தெரிவித்திருந்தேன். சத்தியம் பல்கலைக்கழகத்தின் சான்சலரும் ஸ்தாபகருமாகிய டாக்டர் கிரீன்ரோஸ் ஐயா அவர்கள் காலிலே அடிபட்டு எலும்பு முறிவு காரணமாக அவர் அறுவை சிகிச்சை மேற்கொண்டுள்ள காரணத்தினால் இந்த கான்ஃபரன்ஸ் தள்ளி வைக்கப்படுகின்றது. மே மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் நடத்தப்படுவதற்கு உத்தேசித்துள்ளார்கள். சரியான தகவல் வரும்பொழுது உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். தவிர்க்க முடியாத காரணத்தினால் இந்த கான்ஃபரன்ஸ் நடைபெறாததற்கு வருந்துகின்றோம். தொடர்ந்து ஐயா பூரண குணமடையும்படிக்கு உங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் ஜெபத்திலே தாங்கும்படி செபிக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கின்றேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.